ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் king K G B gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அந்த சாமி ஃப்ரம் கிங் தான் போய் விளாண்டுட்டு வந்தேன். இன்றைக்கி என்னென்னா, இதுக்கிட்ட நம்ம எனிமீட் ஆகுனா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ எனிமீட் ஆகுனாங்க. இதுக்கிட்ட இந்த சாமி ஃப்ரம் கிங்கிட்ட அடாப்பாவை எப்படி அடித்து தள்ளுது பாருங்க நம்மளை. டேய் சாம்பி இருடா உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, அந்த ஒரு லாஞ்சர் பாம்பு மாதிரி போட்டுச்சா. இப்போ பாருங்க ஹெல்த்து கம்மியாயிட்டு, சரி ஒரு க்ளோவால் போட்டு இல்லை மெடிக்கெட் போடுவோம், எப்படி நம்ம இப்போ லாக் ஆக போகிறோம்னு சொல்லிட்டு இதுக்கிட்ட கரெக்டாக பார்த்தா லாக் ஆகிருக்கோம். என்னடா அது, சரி நம்ம அவ்வளோதான், இதுமாதிரி நம்மளை கொன்னுருமே, இது என்னமோ விட்டா வைக்கணும் பாருங்க. எப்படிலாம் அதில் ஒரு ஏதோ ஒரு குண்டு ஊசி விட்ட மாதிரி விடுது. அந்த ஒரு ஊசி, அது ஒரு ஊசி மாதிரி வருது, ஆனால் அது புகை டப்பு டப்புன்னு அடிக்குது. அதுக்குள்ளே நம்ம டீம்மேட்டு நம்மளை ரிவே பண்ணிட்டான். சரி நம்ம வந்து இப்போ நம்ம அங்கே தானே போகணும், அந்த இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு அந்த ஜாம்பி ஃப்ரம் கிங் மேலே போய் என்ட்ரி கொடுக்காமான்னு போனேன். கரெக்டாக மேலே என்ட்ரி கொடுக்குதா? ஆ போகுது. இது நான் என் டீம்மேட் அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கான், அவனை தான் கவனிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன கவனிக்கல. இது பாருங்க கரெக்டாக எங்களுக்கு விளாண்ட இங்கே பாருங்க கீழே பொத்துட்டு வந்தாச்சு. ஆ இது கரெக்டாக இது, ஆ இப்படி இருந்துட்டால் நம்மளுக்கு தெ- வெளியே தெரிய மாட்டோம்னு பார்த்தா திரும்பிட்டு என்னடா இது, எப்படி போனாலும் திரும்பி பார்த்து நம்ம அடிச்சிருந்தாடா, இந்த கன்று தானே இருக்குது, இதை எப்படியோ முடிச்சிடணுமேன்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போ என்ன நடக்க மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏ செத்து போடா செத்து போடா செத்து போடான்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து என் பாட்டுல சுட்டுட்டு இருக்கேன். டேய் செத்து போடா செத்து போடான்னா கண்ணை காணோம். எங்கடா இங்கிறத கண்ணை காணோம் கண்ணை காணோம் தான் அங்கே என் டீம்மேட்டு சுட்டுட்டு இருக்கான். நான் எடுத்துகிட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டேன். டேய் என்னடா இதுன்னு பார்த்தா மறுபடியும் அங்கே லொக்கேஷன் காட்டுது. என்னடா இது மறுபடியும் லொக்கேஷன் நம்மளுக்கா அப்படின்னுச்சு. ஏன்னா நான் தான் அதே வெளியே என்ட்ரி கொடுத்தேன், அதாவது வெளியே வர வச்சேன். கடைசியாக என் டீம்மேட் சுட்டதுனால மறுபடியும் ரெண்டாவது டைமும் வந்துட்டா என்னன்னு தெரியல. சரி மறுபடியும் அதே ஃப்ரம் கிங் விட்டுறக்கூடாது, ஏ ஃப்ரம் கிங் ஓனா மட்டும் நான் விட்டுருவானா அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ரம் கிங்கை சுட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ கண்டென்ட்டு வேறு லெவலில் எதுவும் கிடைக்கல, அதனால தான் சிம்பிளான கண்டென்ட் தான் இப்போ எடுத்து போட்டுக்கேன். நான் டெய்லி நம்ம சேனலில் வீடியோ போடணும், இல்லைன்னு வச்சுக்கலாம் வியூவர்ஸ் டவுன் ஆயிடலாம். அதனால தான் அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற பெல் வரும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ கொஞ்சம் டாப்பப் பண்ணுறதும் விட்டுட்டேன். அதனால தான் நான் எதுக்குமே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணிக்கையில் இருக்கேன். அதனால தான் கொஞ்சம் நார்மல் கண்டென்ட் வரும். கொஞ்சம் போக போக கொஞ்சம் நாள் ஆகும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வர்றதுக்கு. ஓகே, இதையும் முடிச்சு ரூட்டே ஆண்டியாச்சு.